என் தங்கப்பிள்ளையே, உனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார். அவர் உன்னை தன்னுடைய உலகமாக நினைக்கின்றார். அப்படி உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீ காணச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்பொழுதே நீ புறப்பட வேண்டிய கட்டாயம். நான் சொன்ன பிறகாவது அவரை காணச் செல்வாயா? என் குழந்தையே, உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் உன்னை எப்பொழுதுமே எந்த நிலையிலும் சரியானதொரு முடிவை எடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் எப்பொழுதுமே சந்தித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை தன்னுடைய பிரச்சனைகளை தவிர வேறு எதன் மீதும் தன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் இருக்கின்றார். சுற்றி இருக்கின்றவர்கள் யாரேனும் உன்னிடம் வந்து பேசினால் கூட அவர்களிடத்தில் மனம் விட்டு உன்னால் பேச முடிவதில்லை. ஏனென்றால் முழுக்க முழுக்க உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களும் கவலைகளும் தான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க உன்னை சுற்றி இருக்கின்ற துன்பங்கள் மட்டும்தான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு சோதனைகளையும் என் பிள்ளை நீ தாண்டி வருவதற்கு உன்னுடைய மனநிலை ஒத்துக்கொள்வதே இல்லை. எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி தூக்கி சுமந்து என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டு நிற்கிறாய். எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த ஒரு உண்மைகளையுமே என் பிள்ளை நீ பெற்று விடுவதில்லை. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு தர நினைக்கின்றேன். எப்பொழுதுமே என் பிள்ளை கஷ்டத்தோடும் கவலைகளோடும் கண்ணீரோடும் இருக்கின்ற நேரம் அதையெல்லாம் எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். இத்தனையோ பிரச்சனைகளும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைக்கும் நேரம் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு வேண்டும் என்று நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முன் நின்றது கிடையாது. நீ விரும்பிய எந்த ஒரு விஷயங்களையுமே முன்னின்று நடத்திவிட நீ ஒரு பொழுதும் துணிந்தது கிடையாது. உனக்கான நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ ஒவ்வொன்றையும் யோசித்து முடிக்கும் முன்னமே எதை செய்தாலும் அதை சரியாக நீ செய்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
சுற்றி வருகின்றவர்களுக்கெல்லாம் உண்மையான அன்பினை நாம் கொடுக்க வேண்டும். அதிலும் இவரோ உன்னை தன் உலகமாக நினைக்கிறார் எனும் பொழுது நாம் அதற்கு ஏற்றபடி அவருக்கான அன்பினை திரும்ப கொடுக்க வேண்டும் அல்லவா? அவர் எங்கிருக்கிறார் என்பதனை உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது அவரை கண்டு வா. நிச்சயமாக அவரின் முகத்தை காணும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷம் பிறந்துவிடும். அவரின் முகத்தை காணும் பொழுதே உனக்குள் பல நன்மைகள் வந்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ கலங்காமல் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிடுவாய். ஒருவேளை இவர் இன்று உன்னை தேடுவதற்கான காரணம் மிகவும் ஆணித்தரமான ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உச்சகட்டத்தை நீ அடைந்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய உதவியோடு இவர் நின்று கொண்டிருக்கும் பட்சத்தில் இவரை காணச் செல்வதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். இவரை காணச் செல்வதில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு எந்த ஒரு வருத்தமும் வேண்டாம். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த வேளை உனக்கு என்னாலும் எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான விஷயங்களை என்னவென்று நடத்தி கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை நீ எப்பொழுதுமே தெளிவான புரிதலோடு உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கையை முன்னிறுத்த எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் போதும். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும். அது நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றங்களை தந்தே தீரும். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றுதான். எல்லா சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றுதான். என்னவென்றும் நம் வாழ்க்கை நமக்கு தருகின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள், உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உனக்கு மிக சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும்.
எல்லா விஷயங்களையும் அனுபவித்து விட்டாய் என்றும் எல்லா துன்பங்களையும் தாண்டி வந்து விட்டாய் என்றும் நீ எப்பொழுது மனதார நம்புகிறாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சில அதிசயம் உனக்கு என்னவென்று புரிய வரும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, கலங்காமல் நின்றால் வெற்றியை கண்கூடாக காணலாம். கலங்கி நின்றால் குழப்பமான மனநிலையிலேயே எதையுமே நீ பெற்றுவிட மாட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வேண்டிய விஷயங்களும் உன் மனம் விரும்புகின்ற விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன் பின்னால் நின்று உன்னுடைய வெற்றியை என்னாலும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ எண்ணிக்கொண்டு உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. இனி அத்தனையிலும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும். உன்னை சூழ்ந்து நிற்கின்ற விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களும் இத்தனை நாளும் உன்னை படுத்திய கஷ்டங்கள் போதாதல்லவா? ஏனென்றால் அந்த அளவிற்கு வேதனைகளை என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. இனி எதற்கும் மனமுடைந்து விடாதே. எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னை தேடி நான் ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை அதற்கு நீ சரியாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும். உன் முன்னால் நின்று நான் எதையுமே உனக்கென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். உன் முன்னால் நின்று எதையுமே உன் வாழ்க்கை என்று நான் சொல்லிவிட வேண்டிய நேரம். இனி அத்தனைக்குமான வெற்றியை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டிய காலம் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அம்மா உனக்கு ஒரு சில விஷயங்களை பாடங்களாகவே கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். ஒரு சில மனிதர்களை எல்லாம் உனக்கு நான் ஒவ்வொரு பொழுதிலும் அடையாளப்படுத்தி இருக்கின்றேன். இவர்கள் யார் என்றும் என்னவென்றும் நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு அத்தனை விஷயங்களிலும் இருந்து சரியானதொரு புரிதல் நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் இருந்து உனக்கு நிலையான வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் தருணம். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கிறேன் என்பதனை மீண்டும் மீண்டும் உனக்கு புரிய வைக்கக்கூடிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் உனக்கு அத்தனையையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் கவலைகள் அதிகமாக உனக்குள் குடிகொள்ளும் பொழுதெல்லாம் இந்த கவலைகளை எல்லாம் மறந்த ஒரு நிலைக்கு உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக அழைத்துச் செல்லும். அப்பொழுது நான் சொல்லக்கூடிய இவரை நீ நிச்சயமாக நினைத்து பார்த்திருப்பாய். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அப்பொழுது முழுமையாகவே இவரை தேடி வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் காணச் சொல்கின்றேன். அவர் உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றும் முடிவெடுத்திருக்கின்றார். இவரினுடைய எண்ணங்களையும் இவர்களினுடைய சிந்தனைகளையும் நீ மதித்து நடப்பாயானால் நிச்சயமாக எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உறுதியான வெற்றியை உனக்கு எந்த இடத்திலும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ உணரும் பொழுது என் பிள்ளை நீ கலங்காமல் எதையும் ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? அப்படித்தான் நான் இன்று உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொரு விளைவுகளையும் உனக்கு நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க தயாராகிவிட்டது. நீ விரும்பிய அத்தனை மாற்றங்களையும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து தருவதற்கு தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன் வாழ்க்கையின் நிலையான ஒரு இடத்தை பிடித்திருப்பவள் அல்லவா? உன்னுடைய மனதில் நீங்காத அன்பிற்கு கட்டுப்பட்டவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். இன்று இந்த செவ்வாய்க்கிழமையில் கந்தனைத்தான் நான் தேடி செல்லச் சொல்கின்றேன். அப்பன் முருகன் உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றார். அவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை காண நினைக்கின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்த பல விஷயங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லிவிட நினைக்கின்றார். உன்னோடு எதையுமே பெரிதாக எதிர்பார்க்காமல் உன்னுடைய உண்மையான அன்பிற்கு மட்டுமே கட்டுப்பட்டு அதை உன் வாழ்க்கையாக்கிட அவர் முன் வந்து நிற்கிறார் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நேரங்கள் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ யோசித்து யோசித்து வருந்தியது போதும். இனி உனக்கு நடப்பது அத்தனையும் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடுகின்ற அந்த கந்தனினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எங்கிருந்து நமக்கு நல்லது நடக்கும் என்று நாம் கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு உன்னிடத்திலேயே பதிலும் இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, நீ தேடுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான உனக்கு மிகச்சரியான புரிதலை என்றென்றும் கொடுக்க வேண்டும். என்றென்றும் என் பிள்ளை, உன் மனதில் தோன்றுகின்ற கலக்கங்களுக்கு பதிலை நீயே பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. நம்மை நம்பி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் என்றாவது ஒரு நாள் நமக்கு வேண்டியபடி எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்காமல் போய்விடுமோ என்று சொல்லி நீ கலங்கினாய். ஆனால் இப்பொழுது எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். இனியும் இது போன்ற விஷயங்களை விட்டு விடாதே. இனியும் இது போன்ற சிந்தனைகளை நீ விட்டு விடாதே. உனக்குள் இருந்து அத்தனையையும் நான் நடத்திவிட தயாராக இருக்கின்றேன். உனக்குள் இருந்து அத்தனை விஷயங்களிலும் உன்னை மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் என்னவென்று என் பிள்ளை கவனமாக தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். வேண்டிய விஷயங்களும் உனக்கு கிடைத்திட்ட விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய். வராகி சொன்னது போல என் பிள்ளை இன்று கந்தனை காணச் செல். அப்பன் முருகனை கண்டு உன் மனதில் இருக்கின்ற கலக்கங்களை எல்லாம் அவரிடம் சொல்லிவிட்டு வா. உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய உண்மையான அன்பினால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்கு, நீ விரும்புகின்ற எல்லாமுமே உன் கைகளில் வந்து சேர்வதற்கு, எந்த இடத்திலும் நீ எதற்காகவும் வருந்திவிடக் கூடாது என்பதில் அவர் அத்தனை கவனமாக இருக்கின்றார். உன்னுடைய கவனங்கள் எப்பொழுதும் இறைவன் மீது இருக்கும் பொழுது சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உன் வசமாக்கி தந்துவிடும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய சந்தோஷங்களை உன் கைகளில் ஒப்படைத்துவிடும்.
இதுதானே உண்மை, இதுதானே உனக்கு நிரந்தரம். இதையெல்லாம் என் பிள்ளை இனி எப்பொழுதும் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி தேடி நான் எப்பொழுதும் நன்மைகளையே தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் வந்திட்ட நேரங்கள் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கட்டும். இனி உனக்கு மிக பெரிய உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் தந்து உன்னை வாழ வைக்கட்டும். கலங்காது நின்றால் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய எல்லா கலக்கங்களும் தீர்ந்து உனக்கு வேண்டிய எல்லா வெற்றிகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். என்றுமே இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் நீ சரிப்படுத்தி கொண்டால் அது போதும். என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு கந்தனை காணச் செல். நிச்சயமான வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.